வணக்கம், நான் உங்கள் OBC VENKAT JI பழனியிலிருந்து பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பதிவு பார்க்க போகிறோம்னா, யோகாவில் இந்த உடம்புக்கு தேவையான முக்கியமான ஒரு யோகாசனம் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். இது உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரை உள்ள நம்ம உடம்புல இருக்கிற 32,000 நாடி நரம்புகளை ஆக்டிவேட் பண்ணக்கூடிய ஒரு யோகாசன பயிற்சி. இதை வேதாத்திரி மகரிஷி அவர்கள் என்ன சொல்கிறாருன்னா, கால் பயிற்சியில் இந்த பயிற்சியை ப்ரெஸ் பண்ணுற அக்குபஞ்சர் பயிற்சின்னு சொல்லுவார். அதை பற்றி நான் இப்போ உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். இந்த பாதங்கள் இருக்கு இல்லையா, இந்த விரல்கள், இதுலேருந்து இது வரையும் எப்படி ப்ரெஸ் பண்ணுங்கிறத சொல்லிக் கொடுக்க போகிறேன். நீங்கள் அதை கரெக்டாக கவனிச்சுட்டு பண்ணிங்கன்னா உங்கள் உடம்புல இருக்கிற எல்லா வியாதிகளும் குணமாகிறதுக்கு பேஸ் இதுதான். இதை டெய்லி நீங்கள் ஒரு 10 நிமிஷம் ஒதுக்கி செய்யணும்னு கேட்டுக்கொள்கிறேன். முதல்ல இந்த சைடில் இருக்கிற கட்டை விரலை அமுக்கணும் 5 டைம். அப்புறம் சென்டரில் இருக்கிற கட்டை விரல் இப்படி அமுக்கணும், 2 கை கட்டை விரலால் அமுக்கணும். அடுத்த 2 விரல்கள், நெக்ஸ்ட்டு 2 விரல்கள் மேலேருந்து கீழ், கீழேருந்து மேல். அடுத்து நெக்ஸ்ட்டு 2 விரல்கள். அப்புறம் ஜிக்ஸாக்கை left to right, right to left நல்லா பார்த்துக்குங்க. இந்த மாதிரி ப்ரெஸ் கொடுக்கணும். சில இடத்துல உங்களுக்கு ப்ரெஸ் கொடுக்குறப்ப வலிக்கும். அந்த இடத்துல நல்லா ப்ரெஸ் கொடுத்தீங்கன்னா உங்கள் நாடி நரம்பில் எந்த இடத்துல ப்ராப்ளம் இருந்தாலும் அது குணமாயிரும். இந்த இடத்துல ஹார்டாக இருக்கும், அது போக போக சரியாயிரும். நல்லா அமுக்கணும். அப்புறம் இந்த சைடில் அமுக்கிறப்ப முதுகு தண்டு வடம் ஸ்ட்ராங் ஆகும். உடம்புல இருக்கிற எல்லா பார்ட்டுகளும் ஆக்டிவேட் ஆகும். அப்புறம் இந்த சென்டர், அப்புறம் ரைட், லெஃப்ட், அப்புறம் கை இப்படி இந்த மாதிரி ஆப்போசிட். இதே மாதிரி இந்த காலுக்கும் நீங்கள் செய்யணும். நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்கள் உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். வணக்கம்.